ஓ டேய், ரொம்ப தலைவலிக்குது, மெடிக்கல் போயிட்டு வந்துருமா?
வாங்க போலாம்.
ஐயோ சிவனா.
என்ன மாமா, அண்ணன் தம்பி எங்க ஜோடியா கிளம்பிட்டீங்க போல?
இல்ல மச்சான், அண்ணன் தலைவலி, அதான் மெடிக்கல் போறோம்.
டேய் டேய், அவன்கிட்ட பேச்சு கொடுக்காத, போலாம் போலாம்.
நான் எதுக்குண்ணே?
சொன்னா கேளுடா, போலாம்டா.
அட என்ன மாமா, தலைவலிக்கெல்லாம் மெடிக்கல்ஸ் போயிட்டு யாரு நம்ம விநாயகா மெடிக்கல் பிரகாஷா? அவனே மாத்திரையை தப்பு தப்பா கொடுத்து ஆளையே கொண்டு விடுவான்.
இல்லை மாப்பிள்ள, அதை நான் பாத்துக்கிறேன்யா.
அட என்ன மாமா, என் சித்தப்பா சிங்கப்பூர்ல இருந்து கோடாலி தைலம் 35 லிட்டரு ஒரே கேனு கொண்டு வந்திருக்காரு. சும்மா கையில போட்டு மூக்குல மூணு இழுத்தோம்னா வச்சுக்கோயேன், தலைவலி பறந்துட்டு போகுது.
என்னண்ணே மனசாட்சியே இல்லாம 35 லிட்டருக்கு கோடாரி தைலங்கிறான்.
டேய் நாய, உன்னை பேச்சு கொடுக்காத போலான்னு அப்பவே சொன்னேன், இப்போ பாத்தில்ல.
அண்ணே அவன் இப்படி புளிஞ்சு ஊத்துவான்னு தெரியாம போச்சுண்ணே.
சின்ன மாமா, அதை விடு, இதை கேளு.
ஏய் வேணாண்டா சாமி, ஆளை விடுறா.
உன்கிட்ட அப்பவே சொன்னேன், வேணாம் வேணாம் போலாம் போலான்னு. போ, போ.
அண்ணன் தம்பிக்குள்ளேயே ஒற்றுமையா இருக்காங்க பாரு. நம்ம என்ன சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
வந்த வேலை முடிஞ்சது. பதினி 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 பதினி.